Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது சிக்கனை வச்சு ஒரு சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்துருக்கு. இதை கழுவி எடுத்து வச்சுருக்கு. பத்து இருபது வெங்காயமும் பூண்டு, பெரிய வெங்காயம், இஞ்சி, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ நம்ம வடை சட்டியை வச்சுருக்கோம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். விட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம இப்போ வறுத்துக்கிறோம். சிக்கனுக்கு வதக்கி அரைச்சி போட்டால் அந்த சிக்கன் வந்து ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும் சிக்கன் குழம்பு. அதுக்காக தான் இதை வதக்குறோம் நம்ம இப்போ. இப்போ சாம்பார் வெங்காயம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால் சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து எடுத்து போட்டுக்கிறோம். தாளிக்க தனியாக நறுக்கி வச்சுருக்கோம். அது போக வதக்கி அரைச்சி அதில் ஊற்றுனா அந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக வதக்குறோம். இது நல்ல ப்ரௌன் கலராக மாற வரைக்கும் நல்லா வதக்கணும். மாறினதுக்கப்புறம் காமிக்கும். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட வேண்டியதில்லை. பூண்டை இதில் போட்டுறோம். ஒரு அஞ்சாறு பூண்டை போட்டு வதக்கிடலாம். இஞ்சியும் போட்டு வதக்கிடலாம். நாம் ரெண்டு ஸ்பூன் தனியாவும் போட்டுக்கிறோம். போட்டு இதோட சேர்த்து வறுத்துக்கிறோம். முழு தனியா போடுறதுனா போட்டுக்கலாம். நீங்கள் தனியா பொடி இருந்ததுன்னா மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆனால் அந்த தனியா அப்படி போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் இதில் போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் அரைச்சிடலாம். லேசாக பரட்டி விட்டால் போதும். இதை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் மிளகாத்தூள் போடணும். ம் ஆறட்டும். இது ஆறுனதும் மிக்சியில் போடலாம். இப்போ சிக்கனை போட்டிருக்கு. இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம அரை நான் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இப்போ கடாயில் வந்து சிக்கனை போட்டுட்டோம். போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம சேர்க்கலாம்.
இப்போ மஞ்சத்தூளும் போட்டிருக்கு. இப்போ இதை வதக்கி விட்டுரும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இது முந்நூறு சிக்கனு. இப்போ இதுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூள் மிளகாத்தூள் தனியா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் இப்போ இதோட சேர்க்க போகிறோம். அரைச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதில் சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை தாளித்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும் சிக்கனு. இதில் கொஞ்சம் வெந்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதில் இப்படி போட்டிருக்கு. இப்போ சிக்கன் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு ரெண்டு விசில் விட்டுடலாம். எண்ணெய் நமக்கு தேவைப்பட்ட அளவு ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். நம்ம அது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான தக்காளி ரெண்டு மூணு தக்காளி போட்டிருக்கேன் நான். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதை குழம்புல சேர்த்துடலாம். நாம் இதை குழம்புல சேர்த்துடலாம். இதை குழம்புல சேர்த்துட்டோம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் சேர்க்குறேன் நான். கொஞ்சமாக தேங்காய் ஊற்றினா போதும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். உப்பு போடுறேன் குழம்புக்கு. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இந்த குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை ஒரு விசில் விட்டால் போதும். ஒன்றுலேருந்து ரெண்டு விசிலே போதுமானது இதுக்கு. நம்மளோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.